ஒரு படத்துல ஒரு வசனம் சொல்லியிருக்காரு, அதை தான் நான் இப்ப சொல்ல போறேன். ஒரு குழந்தையை உருவாக்க ஒரு ஒரு குழந்தையை உருவாக்க ஒரு மாசம், ஒரு பட்டதாரியை உருவாக்க மூணு வருஷம், அதே ஒரு இன்ஜினியரையும் ஒரு டாக்டரையும் உருவாக்க நாலஞ்சு வருஷம். ஆனா ஒரு தல ஆனா ஒரு தலைவனை உருவாக்க ஒரு யுகமே இருக்குது. ஆனா நான் சொல்றேன், என் தளபதி வந்து ஆட்சிக்கு வரத்துக்கு ஆட்சிக்கு வரத்துக்கு ஒரு யுகமே இல்ல. எங்கள் அண்ணன் நெஞ்சில் குடியிருக்கும் தளபதி, நண்பா நண்பி தோழா தோழி, கோட கோடனே ஒரு கோடி தொ- தொண்டர்கள் மட்டும் தேவை. நன்றி. அட்வான்ஸ்.